பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. LOGIM TV வழங்கும் ஆட்டுக்குட்டியானவரின் சத்தம் என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை நாங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். ஆண்டவர் இந்த நிகழ்ச்சியை நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி கொடுக்கும்படி இருக்கிற இடங்களிலே நம்முடைய கண்களை மூடி நம்முடைய தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, ஆட்டுக்குட்டியானவருடைய சத்தத்தை கேட்கும்படியாக அவருடைய சமூகத்திற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களோடு பேசும், எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் ஆசீர்வாதமாக சுகமாய் இருப்பீங்க அப்படின்னு நான் கர்த்தருக்குள்ள நம்புறேன். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இரு என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தினாலே நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே உங்களோடு நான் பேசும்படி எடுத்துக்கொண்ட கர்த்தருடைய வார்த்தைக்கான தலைப்பு என்ன என்று சொன்னால் கூகுள் மேப். அதற்கு ஆதாரமாக பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. நவீன காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது மாடர்ன் பீரியட் என்று சொல்லப்படுகிறது. இந்த நாட்களிலே நம் எல்லாருடைய கைகளிலேயும் இருக்கிற அந்த கைபேசியிலே மேப் என்கிற ஒரு ஆப்பை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நாம் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு போக வேண்டுமானால் அவையிலே நாம் எங்கே புறப்படுகிறோம் என்றும் எங்கே நாம் போய் சேர வேண்டும் என்கிறதையும் அந்த மேப்பில் நாம் செட் செய்து விட்டால் அந்த வீட்டிலிருந்து நாம் புறப்படும் போதே அது சொல்லுகிறது, வலது பக்கமாய் திரும்புங்கள், இடது பக்கமாய் திரும்புங்கள், இன்னும் நானூறு மீட்டர் போய் நீங்கள் யூட்டன் எடுக்க வேண்டும். கடைசியாக சொல்லுகிறது டெஸ்டினேஷன், நீங்கள் வந்து சேர வேண்டிய இடத்திற்கு வந்து விட்டீர்கள் என்று சொல்லுகிறது. இதனால் நமக்கு ஏராளமான பயன்கள் கிடைக்கிறது. ஒரு ஒருவர் ஒரு இடத்தை நமக்கு சொல்லி சரியாக சொல்லாவிட்டாலும் இந்த கூகுள் மேப் மூலம் அநேக நேரம் சரியான டெஸ்டினேஷனுக்கு நாம் போய் சேருகிறோம். ஆனால் சில நேரங்களிலே நெட்வொர்க் ப்ராப்ளங்கள் இவைகளின் நிமித்தமாய் நாம் சிதறி போவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு எண்பது அல்லது தொண்ணூறு சதவீதம் நேரங்களில் நாம் சரியாக அந்த டெஸ்டினேஷன் போய் சேருகிறோம். பரிசுத்த வேதாகமத்திலும் மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் இரண்டாம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் போது இங்கே ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டோம் என்று ஏரோதுவிடத்திலே கேட்டார்கள். ஏரோது ராஜா அந்த நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை குறித்து திட்டமாய் விசாரித்து, நீங்கள் போய் அந்த குழந்தையை பணிந்து வாருங்கள், பின்பு நானும் போய் பணிகிறேன் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் அந்த எருசலேமுடைய ஏரோது ராஜாவுடைய அரண்மனையை விட்டு வெளியே வந்தபோது கிழக்கிலே அவர்கள் கண்ட நட்சத்திரமானது மறுபடியும் அவர்கள் கண்களுக்கு தென்பட்டது. அந்த நட்சத்திரமானது அவர்களை வலது பக்கம், இடது பக்கம், கிழக்கிலே, மேற்கிலே ஐநூறு அடி, முன்னூறு அடி என்று கரெக்டாய் கொண்டு வந்து வேதம் சொல்லுகிறது, பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு நேராக வந்து நின்றது. இதை விட ஒரு கூகுள் மேப் இருக்க முடியாது. சரியான டெஸ்டினேஷனுக்கு அந்த நட்சத்திரம் அவர்களை கொண்டு வந்தது. அந்த டெஸ்டினேஷன் எது என்று சொன்னால் இயேசு பிறந்த இடம். இயேசுவை அவர்கள் பார்க்க வேண்டும் என்று புறப்பட்டார்கள். அவர்கள் புறப்படும் போது ஒரு நட்சத்திரத்தை பார்க்கிறார்கள். அந்த நட்சத்திரமானது இயேசு இருந்த இடத்திற்கு சரியாய் அந்த சாஸ்திரிகளை கொண்டு வந்தது. இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வந்து சேர வேண்டிய ஒரு டெஸ்டினேஷன் இயேசு பிறந்த இடம். இயேசுவிடத்திலே நாம் வர வேண்டும். இயேசுவிடத்திலே நம்மை வழிநடத்துவதற்கு நட்சத்திரங்களாக ஆண்டவர் இன்றைக்கு திருச்சபையை வைத்திருக்கிறார். இயேசுவிடத்தில் நாம் வந்து சேர்வதற்காக ஆண்டவர் ஊழியக்காரர்களை வைத்திருக்கிறார். இயேசுவிடத்தில் நாம் வந்து சேர்வதற்காக பரிசுத்த வேதாகமம் என்கிறதான கூகுள் மேப்பை கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்கள் இயேசு இருக்கிற இடத்திற்கு வர வேண்டுமானால் நீங்கள் திருச்சபைக்கு போக வேண்டும், ஊழியரிடத்திற்கு போக வேண்டும். பரிசுத்த வேதாகமத்திற்கு போகும்போது இந்த பரிசுத்த வேதாகமமானது இயேசு இருக்கிற இடத்திற்கு உங்களை சரியாய் வழி நடத்தும். இதுவரையிலேயும் நான் சரியான டெஸ்டினேஷனை போய் அடையாமல் சுற்றி கொண்டிருக்கிறேன், என்னால் சரியாய் இயேசுவை பார்க்க முடியவில்லை என்று வேதனையோடு இருக்கிற என் அன்பு தகப்பனே, தாயே, சகோதரனே, உங்கள் கரங்களில் இருக்கிற பரிசுத்த வேதாகமத்தை முழங்கால் படியிட்டு பரிசுத்த வேதாகமத்தை வாஞ்சையோடு நீங்கள் வாசிப்பேன் என்று சொன்னால் நான் சொல்லுகிறேன், கண்டிப்பாக இயேசு இருக்கிற இடத்திற்கு உங்கள் கரத்தில் இருக்கிற பரிசுத்த வேதாகமம் உங்களை சரியாய் கொண்டு வந்து டெஸ்டினேஷன் உங்களை நிறுத்தும். எத்தனை பேருக்கு இன்னைக்கு இயேசு இருக்கிற இடத்திற்கு வர வேண்டும் என்று ஆசை உள்ளவர்கள் என்னோடு உங்கள் கண்களை மூடி ஜெபிப்பீர்களா? பரிசுத்தமுள்ள பிதாவே, அநேக நேரங்களில் அலைக்கழிக்கப்பட்டிருக்கிற, இயேசு இருக்கிற இடத்திற்கு வராமல் பல இடங்களில் அலக்களிக்கப்பட்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரி, தகப்பன் தாய்மார்களுக்காக ஜெபிக்கிறேன். இதோ அவர்கள் கரத்தில் இருக்கிற பரிசுத்த வேதாகமத்தை அவர்கள் வாசிக்க, அவர்களுக்கு அருகாமையில் இருக்கிற திருச்சபைக்கு போக, அவர்களுக்கு அருகாமையில் இருக்கிறதான ஊழியரிடத்திலே போய் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க, அப்படி அவர்கள் கேட்கும் போது ஆண்டவர் இயேசு இருக்கிற இடத்திற்கு அவர்களை சரியாய் வழிநடத்துவதற்கு அது உதவியாக இருக்கும். அவர்களும் சரியாக டெஸ்டினேஷனுக்கு வந்து சேர்வார்கள். சுவாமி, உம்முடைய நாமத்தில் இவர்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். அப்படி செய்ய உம்முடைய பிள்ளைகளுக்கு பலன் தாரும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நீங்க சரியான டெஸ்டினேஷனுக்கு வருவீங்க. நீங்க அப்படி வரணும்னா உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற திருச்சபைக்கு போங்க. அங்கே போய் இதுவரையிலையும் நீங்க இயேசுவை அறியாத நண்பர்களா இருப்பீன்னு சொன்னால் பரிசுத்த வேதாகமத்தை வாங்கி வாசியுங்கள். அப்படி நீங்கள் வாசிக்கும் போது நீங்கள் சரியாக இயேசு இருக்கிற இடத்திற்கு வருவீர்கள். இந்த பரிசுத்த வேதாகமம் என்கிற கூகுள் மேப் உங்களை சரியான டெஸ்டினேஷனுக்கு கொண்டு வரும். இயேசுவிடத்திலே மாத்திரமல்ல, பரலோக ராஜ்யத்திற்கும் உங்களை கொண்டு வரும். ஆகவே அன்பு சகோதரனே சகோதரியே, உங்கள் கரத்தில் இருக்கிற பரிசுத்த வேதாகமமே இயேசுவை நீங்கள் அறிவதற்கும் இயேசுவிடத்தில் நீங்கள் வருவதற்கும் சரியான கூகுள் மேப்பாக ஆண்டவர் உங்கள் கையிலே கொடுத்திருக்கிறார். ஸோ அதை பயன்படுத்துங்கள். இதுவரையிலேயும் பல ஆயிரங்களை நீங்கள் செலவு செய்து வாங்குவதை விட ஒரு முழு வேதாகமத்தை வாங்கி வாசியுங்கள், முறையாக வாசியுங்கள். நீங்கள் கண்டிப்பாக இயேசு இருக்கிற இடத்திற்கு, அந்த டெஸ்டினேஷனுக்கு வந்து சேருவீர்கள். நான் உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குமானால் மற்றவர்களுக்கு பகிரும்படி அன்பாய் கேட்கிறேன். உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலம் நன்மைகள் நடந்திருக்குமானால் மறக்காமல் எங்களுக்கு தெரிவிக்கும்படியும் உங்களை அன்பாய் கேட்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.